அமர்தீப்பில் ஒரு பண்டல் வந்திருக்கு. AZAR fashion Ramanathapuram. Okay, இது ஃபுல்லாக தான் வந்தது. இப்போது பண்டல் இப்படி தான் வரும். ஃபுல்லாக பிரித்தாச்சு. ஓகே, எல்லா கலெக்ஷன்ஸுமே இப்போ அசம்பிள் பண்ணியாச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு sanskar மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? அமர்தீப்பில் sanskar மட்டும் காமிக்கிறேன். ஹை ஸ்பீடு வந்துட்டு நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு கவர்லேயே பாருங்கள். கவர் ஓப்பன் பண்ணிலாம் நான் காட்டலை, இந்த வியூவிலே பாருங்கள். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்ப்ளிகேட்டட்லாம் கிடையாது. ஒரு சிங்கிள் சாரி எடுக்கிறீங்கன்னா நானூற்றி எண்பது, நானூற்றி எண்பதா அப்படின்லாம் பார்க்காதீங்க. ஐநூற்றம்பது ரூபா லோக்கலில் விற்றுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியாததெல்லாம் இல்லை, நாங்கள் நானூற்றி எண்பது ரூபா தான் கொடுக்குறோம். ஒரு பத்து சாரி இந்த மாதிரி எடுக்கிறீங்கன்னா நானூற்றி நாற்பது, இருபதாக எடுக்கிறீங்கன்னா நானூற்றி முப்பது, முப்பதாக எடுக்கிறீங்கன்னா நானூற்றி இருபது, ஐம்பது இந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னா நானூற்றி பத்து. ஸோ இதுதான் வந்து ரேட்டு. ஓகேங்களா? உங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். இப்போ அதில் சாரியில் ஒன்றுமே தெரிலப்பா அப்படின்னா ஒன்றுமே இல்லை, நீங்கள் இந்த கேட்லாக் மட்டும் பாருங்கள். ஓகேங்களா? கேட்லாகில் என்ன கலரோ அதே தான் சாரீ கலரு. அதனால் கேட்லாக் மட்டும் பாருங்கள், உங்களுக்கு அதுவே போதுமானது. நீ அதுவே சூஸ் பண்ணி எடுங்க. இதை மட்டுமே பார்த்து எப்படி எடுக்கிறது அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா நாங்கள் அப்படி தான் எடுக்கிறோம். ஓகேங்களா? வெறும் கேட்லாகில் இப்போ இந்த பீஸ் இதில் நாலு கலர் வருதுன்னா இதில் வர்ற இந்த ஒரு கலர் மட்டும் தான் காட்டுவாங்க. இந்த ஒரு மாடலை மட்டுமே நாங்கள் பார்த்து எடுப்போம். அதில் என்னென்ன கலர் வருதுன்றதெல்லாம் எங்களுக்கே தெரியாது. நாங்களே வந்ததுக்கப்புறம் பார்த்தா தான் உண்டு. ஸோ அதனால் நீங்களும் அது மாதிரி தான் எடுக்க பழகிக்கணும். ஏன்னா நம்ம பல்காக குவான்டிட்டியாக நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா இப்படி தான் நம்ம பிஸ்னஸ் பண்ணிக்கணும், இப்படி தான் எடுக்கவும் முடியும். எல்லா சாரிலையுமே கேட்லாக் மட்டும்தான் வரும். ஓகேங்களா? ஸோ அதனால் சாரியோட கலரு அந்த கேட்லாக் அதை மட்டும் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு இதுவே போதுமானது தான். சரி, நம்ம இப்படி தான் பை பண்ணிக்கணும். என்ன பண்ணுறது, ஹோல்சேல் பிஸ்னஸ்ன்றது இப்படி தாங்க. ரேட் எல்லாமே நான் ஆல்ரெடி உங்களுக்கு மென்ஷன் பண்ணிட்டேன். இதில் கேட்லாக் மட்டும் மாறுதோ, ஸோ அதனால் பின்னாடி வர்ற கலர் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? கேட்லாகில் ஏதாவது மாற்றம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி கலரை காட்டிடுறேன். இதில் வந்துட்டு ஆக்சுவலாக இந்த கேட்லாக் இதுலேயும் இந்த கேட்லாக் இதுலேயும் வரணும், மாறி வந்திருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? கலரை மட்டும் மாற்றி போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த கேட்லாக் இந்த சாரீ, இந்த கேட்லாக் இந்த சாரீ, புரியுதா? ஓகே, ஸோ நமக்கு போதுமான நேரம் இல்லை, அதனால் குயிக்காகவே காட்டுவோம். இதில் மொத்தம் எண்பது சாரீ இருக்குது. ஓகேங்களா? ஸோ எண்பது சாரீ இருக்குது. ஸோ நான் பேக்லேயுமே கூட காட்டிடுறேன். அப்படி கேட்லாக் சாரி கலர் ரேட்டு வந்து நீங்கள் ரொம்ப அதிகம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. இப்போது இருக்கிற மார்க்கெட் ரேட்டில் நாங்கள் அதை எடுத்து வித் ஜிஎஸ்டி வேறு நாங்கள் பே பண்ணி பத்தாததுக்கு அந்த லாரி டேக்ஸ் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் நான் கட்டினேன். பத்தாததுக்கு நான் தூக்கிட்டு வர்றதுக்கு அதுக்கு ஒரு நூற்றி இருபது ரூபா பைக்லேயே போய் தூக்கிட்டு வந்தோம். ஸோ இது எல்லாமே நம்ம ஆட் பண்ணணும். ஸோ ஷிப்பிங்க்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஆயிரத்தி நாற்பது ரூபா கிட்ட வந்துடுது. ஓகேங்களா? இந்த பார்சல் நம்ம எடுக்கிறதுக்கு, சூரத்துலேருந்து எடுக்கிறதுக்கு அதுக்கான சார்ஜஸ் மட்டுமே ஆயிரத்தி நாற்பது ரூபா எங்களுக்கு வருது. ஸோ இது எல்லாமே வந்துட்டு இந்த சாரியில் தான் இன்க்ளூட் ஆகும். ஒன்றும் இல்லை, ஒரு பத்து ரூபாய் வந்து ஒரு சாரிக்கு சேரும் ஷிப்பிங்க்கு. அதுலேயுமே கூட பார்த்தீங்கன்னா கவர் இருக்குது, அதாவது பாக்ஸு. இது எல்லாமே பாக்ஸ் பீஸஸாக எடுத்திருந்தோம் அப்படின்னா இன்னும் பத்து ரூபாய் இன்க்ரீஸ் ஆகியிருக்கும். பட் நான் நல்ல நல்ல வேளை அந்த பாக்ஸோடு எடுக்கலை, பாக்ஸ் இல்லாமல் தான் எடுத்திருக்கோம். அதனால தான் அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து கயிறில் கட்டி வர்றது, அந்த நூல் மாதிரி வரும், அதில் போட்டு கட்டி அனுப்பிவிடுவாங்க. அதனால தான் அந்த தடம் இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. ஓகே, அடுத்து அந்த கலர் பாருங்கள். எல்லா சாரியுமே சூப்பராக இருக்கும். நியூ மாடல், இப்போ தான் நாங்கள் எடுத்தது. ஓகேங்களா? அதனால தான் வந்து உங்களுக்கு பண்டல் ஓப்பன் பண்ணுறதையுமே சேர்த்து காட்டினேன். என்னோடய பேரில் எடுத்தது தான். இதே மாதிரி இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம எல்லாமே நேரடியாகவே பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதனால் வந்துட்டு இனி தொடர்ந்து வரும், நிறைய நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் வரும். அதே மாதிரி இதில் ஆபத்தும் இருக்க தான் செய்யுது. என்ன பண்ண சொல்கிறீங்க? அதாவது ஏதாவது டேமேஜ் வருதுன்னாலும் அதுவுமே கூட நாங்கள் நல்லா செக் பண்ணி தான் எடுக்கிற மாதிரி வேண்டிய அந்த ஒரு சுச்சுவேஷன். ஆக்சுவலாக வந்துட்டு கலர் மாதிரி வந்திருக்கு. இந்த கலர் வந்திருக்கணும், இது வர வரல இருக்கா? ஏதாவது ஒரு கலர் இல்லைன்னா அதுக்கு பதிலாக ஒரே கலராக போட்டுருவாங்க. சூரத்தில் பை பண்ணுறதுல நிறைய ரிஸ்க்குமே கூட இருக்க தான் செய்யுது. அதெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கிட்டு தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும். கலர் பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொரு கலருமே சூப்பராக இருக்கும், குறைய சொல்ல முடியாது. இப்போ நான் இந்த வியூ காட்டுறேன்னா ஜஸ்ட் ஒரு பகுதி மட்டும்தான் தெரியும். ஆனால் அந்த கேட்லாக்கை பார்க்கும்போது உள்ள உள்ள டிசைன் எல்லாமே எப்படி இருக்குன்றதை நீங்கள் இதையே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வித் ப்ளவுஸுடைய கலர் முதல் கொண்டு சரிங்களா, ப்ளவுஸோட கலர் இதுலேயே வந்துடுது. இது ஆக்சுவலாக கேட்லாக் மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ஓகே. இந்த இருக்கா கேட்லாக் மாதிரி வந்திருக்கு. அதாவது இந்த கேட்லாக் இதுக்கு வரணும், இந்த கேட்லாக் இதுக்கு வரணும். எதை வச்சு சொல்கிறேன் தானே பார்க்குறீங்க. ப்ளவுஸ் கலர் பார்த்துக்கோங்க, இதுலேயும் பார்த்துக்கோங்க, வருதா? அப்புறம் இதில் ஆரஞ்சு பார்த்துக்கோங்க. இதில் என்ன போட்டிருக்காங்கன்னே தெரியலையே. இந்த ரெட் கலர் மாதிரி தெரியுது, இதாக தான் இருக்கணும். சரி ஓகே, அதெல்லாம் அப்படி தான், அதெல்லாம் ஒன்றும் சொல்லவும் முடியாது, ஒன்றும் பண்ணவும் முடியாது. அதான் சொன்னேனே, நிறைய ரிஸ்க்குமே கூட இருக்க தான் செய்யுது. எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஏற்றுக்க தான் ஆகணும். கவர் பிஞ்சிருக்கு. என்ன நீங்கள் பாக்ஸில் எடுக்கும்போது இந்த மாதிரியான இஷ்யூ வராது, பார்க்குறதுக்கு பக்காவாக நீட்டாக இருக்கும். ஆனால் ஒரு பாக்ஸுக்கு நீங்கள் பத்து ரூபா பே பண்ணுற மாதிரி வரும். தேவையாங்க அது? வெறும் பாக்ஸை வச்சு நம்ம என்ன பண்ணுறது? ஓகேங்களா? கவர்லாம் பிஞ்சிருக்கு. ஆனால் கிளாத்லாம் சொல்லவே வேணாம், வேறு மாதிரி இருக்கும்.
ஸோ வந்து இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு விஷயமும் நான் சொல்லியிருப்பேன், சிம்பாலிக்காகவே சொல்லியிருப்பேன். ஒரு ஐம்பது சாரி இந்த மாதிரி எடுக்கும்போது நானூற்றி பத்து ரூபா தர்றேன் அப்படின்னு. அப்போது ஒரு சாரி எங்களுக்கு என்ன ரேட்டு வரும், என்ன ரேட் அடங்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நானூற்றி ஒரு ரூபா. நானூற்றி ஒரு ரூபா எங்களுக்கு சாரியோட ஃபுல் அடக்கம். ஓகேங்களா? நானூற்றி ஒரு ரூபா வருது அப்படின்னா அதுலேருந்து ஒரு பத்து ரூபா எங்களுக்கான மார்ஜின். ஓகேங்களா? இதாங்க எங்களுக்கான மார்ஜின். ஸோ ஐம்பது சாரி இந்த மாதிரி எடுக்கிறீங்கன்னா, சாரி பத்து ரூபா கூட இல்லை, ஒரு ஏழு ரூபா இல்லை எட்டு ரூபா வரும். அது எப்படி அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா நாங்களும் உங்களுக்கு பேக்கிங் பண்ணி தான் அனுப்பிவிடுவோம். ஓகேங்களா? ஸோ அப்படியெல்லாம் பார்க்கும்போது ஒரு பேக்கிங்க்கு ஒரு ஒரு சாரீக்கு ஒரு ரெண்டு ரூபா அடங்கும் அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே கூட கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ஆறு ரூபாய் ஏழு ரூபா தான் வந்து ஒரு ஐம்பது சாரிக்கும் வந்து நமக்கு ப்ராஃபிட் வரும். இந்த ப்ராஃபிட்டில் நீங்கள் என்னத்தை வச்சு சாதிச்சிட போகிறீங்க அப்படின்னு நீங்களே கேட்கலாம். ஆனால் ஆக்சுவலி அதுதான் எங்களுக்கான ப்ராஃபிட். அதை நாங்கள் எப்படி சமாளிக்கிறோம் அப்படின்னா சீக்கிரம் கலெக்ஷன்ஸ் விற்று போகும். அதிகமாக ஒரு ஐம்பது சாரி இந்த மாதிரி எடுக்கிறவங்க எங்களுக்கு எல்லாத்தையுமே விற்று கொடுக்குற மாதிரி அது. ஸோ அதனால் வந்துட்டு அடுத்த கலெக்ஷன்ஸை உடனே நாங்கள் மூவ் பண்ணிடுவோம். அதுலேருந்து ஏதாவது ரீட்டைலில் எங்களுக்கு விற்கும் போது அது எங்களுக்கு ப்ராஃபிட்டாக அமைஞ்சு போயிடும். அவ்வளோதான். ரீட்டைலில் தான் எங்களுக்கு ப்ராஃபிட்டே தவிர்த்து ஹோல்சேலில் ப்ராஃபிட் கிடையாது. அது ஒரு எப்படி சொல்கிறது, ப்ராஃபிட்டே கிடையாது. அது வெறும் அஞ்சு ரூபா ஆறு ரூபாய்க்கு நீங்கள் செல் பண்ணுவீங்களான்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ உண்மையிலேயே அதுதான் ப்ராஃபிட். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. நாங்கள் அநியாய ரேட்லாம் வைக்க மாட்டோங்க. Okay, thank you friends. Full கலெக்ஷன்ஸும் காமிச்சிட்டேன். அடுத்து வந்து உங்களுக்கு இந்த இருக்க ஹை ஸ்பீடு அது எல்லாமே அடுத்த வீடியோவில் வரும். அடுத்தடுத்து இருக்க தான் செய்யுது எல்லாமே. அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம்.